தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாட்டில் வரும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் பேருந்து பயண அட்டையை பொறுத்தவரை மாணவர்கள் பழைய அட்டையை பயன்படுத்தலாம் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. பேருந்து பயணத்திற்கான புதிய அட்டை வழங்கும் வரை பழைய பஸ் பாஸை மாணவர்கள் பயன்படுத்தலாம் என்று போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. மாணவ மாணவியரின் விவரங்கள் முழுமையாக கிடைத்தவுடன் பஸ் பாஸ் புது புதிதாக வழங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வி ஆண்டிற்கான பொதுத் தேர்வு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டு மாணவர்களுக்கு தற்போது விடுமுறையானது அளிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில ஜூன் ஆறாம் தேதி தமிழ்நாட்டுல பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில புதிய பாஸ் அந்த வழங்கும் வரை மாணவர்கள் பழைய பாஸை காட்டி பேருந்துகளில் இலவசமாக பயணம் மேற்கொள்ளலாம் என்று போக்குவரத்து துறை தெரிவித்து இருக்கிறது. குறிப்பாக அந்த மாணவர் சேர்க்கை முடிந்த பின்பு ஒட்டுமொத்தமாக கணக்கெடுக்கப்பட்டு மாணவர்களுக்கு புதிய பாஸ் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவரை மாணவ மாணவிகள் தங்களுடைய பள்ளி அடையாள அட்டை மற்றும் கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பஸ் பாஸை பேருந்துகளில் காண்பித்து பயணம் மேற்கொள்ளலாம் என போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாணவ மாணவியருக்கு விரைந்து பஸ் பாஸ் வழங்க போக்குவரத்து கழக அதிகாரிகள் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் மாணவ மாணவியரின் விவரங்கள் முழுமையாக கிடைத்தவுடன் பஸ் பாஸ் வழங்கப்படும் என்றும் போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாட்டில் வரும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் பேருந்து பயண அட்டை பஸ் பாஸை பொறுத்தவரை மாணவர்கள் பழைய அட்டையை பயன்படுத்தலாம் என்றும் மாணவ மாணவியரின் விவரங்கள் முழுமையாக கிடைத்தவுடன் இலவச பஸ் பாஸ் வழங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.